அ, வேணாங்க, வேணாம்.
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நான் உங்களை லவ் பண்றேன்.
ஐயோ ஐயோ.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா சோழன் நிலா வந்து வந்து ரொம்பவே வெக்கப்படுறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம எதுக்கு டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்க வேணாமே, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, நான் அவங்கள லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிலா சொல்லிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனவு. நிலா ஆஃபீஸ் விட்டு வெளியே கூட வந்திருக்க மாட்டாங்க. சோழன் இப்படி சிரிக்கிறத பார்த்து நிலாவோட மேனேஜர் பார்த்துட்டு கோவமாயிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லவன் நிலா நினச்சதை கேட்டு சேரன் கிட்ட போய் அவ்வளோ சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் நம்ம சேரன் கட்டிக்க வர பொண்ணுகிட்ட பார்த்தீங்கன்னா பாரா நீ சேரன் இந்த மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி பேசணும்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் சொல்லிட்டு வந்துடுறாங்க, நீங்கள் காயத்ரி போய் சாரி கேட்கணும்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணிட்டு எப்படி ஒருத்தவங்கள்ட்ட போய் வந்து முழிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த பொண்ணு பார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயத்ரியும் ரூமுக்கு நிலாவும் பார்த்தீங்கன்னா சோழன்னு போகிறாங்க. நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன், நிலா பொசிவாக தான் நான் அப்படின்னா பண்ணேன், என்னை மன்னிச்சிட்டு, உனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகுன்னு தெரியாதுன்ற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்டுறாரு. நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா சோழன் இப்போ நான் திருந்திட்டேன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பாஸ் கால் பண்ணி இந்த மாதிரி இன்னைக்கு கேப்பில் போகும்போது ரெண்டு பொண்ணுங்கள்ட்ட என்ன பண்ண ஒரே கம்ப்ளைண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. மறுபடியும் சோழன் வந்து மாட்டிக்கிட்டாரு.